இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய மழை, வானிலை சீற்றத்தால் பல பகுதிகள் பாதிப்பு. சூரிச் கண்டோனில் மாணவர்கள் மேல்நிலைப் பள்ளி அல்லது உயர்நிலைப் பள்ளியிலிருந்து மட்டுமே பிரெஞ்சு மொழியை கற்க வேண்டும் என்று கண்டோனல் நாடாளுமன்றம் தீர்மானம். சூரிச் மாகாணத்திலுள்ள துப்பாக்கிக் கடையில் கொள்ளை முயற்சி, 27 வயது பெல்ஜிய நபர் கைது. வாட்ஸ்அப் குழுக்களில் போலீஸ் அதிகாரிகளுக்கு இடையே பரப்பப்பட்ட பாரபட்சமான செய்திகள் தொடர்பாக மேலும் 4 போலீசார் உடனடியாக பணியிடை நிறுத்தம். சூரிச் ஓபர்லேண்டில் வாகன திருட்டை தடுக்க முயன்றவர் மீது கத்தி தாக்குதல். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
நேற்று இரவு சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளில் பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்தது. அத்துடன் மத்திய பகுதியில் சூறாவளிகள் உச்ச மதிப்புகளை எட்டின. மீட்டியோ நியூஸ் தெரிவித்ததன்படி மொத்தம் 3500 மின்னல் வெளியேற்றங்கள் பதிவாகின. சூரிச் மாகாணத்தில் வேடன்ஸ்வில் மணிக்கு 85 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. மைல்ஸில் ஒரு தற்காலிக பள்ளிக்கூட கூரை புயலால் வீசப்பட்டது. மேலும் ஹோர்கன், ஹவுசென் ஆம் ஆல்பிஸ் மற்றும் ஹெர்லிபர்க் பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. செயின்ட் கேலன் மாகாணத்தில் ஷ்மெரிகானில் மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று பதிவாகியது. சாண்டிஸ் மலை பகுதியில் காற்று மணிக்கு 101 கிலோமீட்டர் வேகம் பதிவானது. இந்நிலையில் லூசெர்ன் காவல்துறை 40 அவசர அழைப்புகளை பதிவு செய்தது. இதில் விழுந்த மரங்கள், வெள்ளத்தில் மூழ்கிய பாதாள அறைகள், கேரேஜ்கள் மற்றும் நிலத்தடி பாதைகள் குறித்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன. ஜுக் நகரில் மரங்கள் கார்கள் மீது விழுந்து பெரும் பொருள் சேதத்தை ஏற்படுத்த, விழுந்த மரங்களும் உடைந்த கிளைகளும் தீயணைப்புத் துறையால் அகற்றப்பட்டன. சூரிச் மாகாணத்தில் ஷூட்ஸ் மீட்பு மையம் 200க்கும் மேற்பட்ட மீட்பு நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சூரிச் மாகாண கண்டோனல் நாடாளுமன்றம் நேற்றைய தினம் மாணவர்கள் தொடக்கப் பள்ளியில் பிரெஞ்சு மொழியை கற்காமல் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து மட்டுமே கற்க வேண்டும் என 108க்கு 64 வாக்குகள் வித்தியாசத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றியது. இதற்கான சட்ட அடிப்படையை 2 ஆண்டுகளுக்குள் உருவாக்குமாறு சூரிச் அரசாங்கத்திற்கு கண்டோனல் கவுன்சில் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற தீர்மான ஆசிரியர் கேத்ரின் வைட்லர் இரண்டாவது தேசிய மொழியை ஆரம்பத்தில் கற்பிப்பது எதிர்பார்த்த விளைவுகளை அளிக்கவில்லை. பிரெஞ்சு கற்பித்தலை மேல்நிலைப் பள்ளியில் தொடங்குவது கற்றல் திறனை மேம்படுத்தி மாணவர்களின் உந்துதலை ஊக்குவிக்கும் என கூறினார். இந்நிலையில் தொடக்க மற்றும் இடைநிலைப் பள்ளி ஆசிரியர்கள் தொடக்கப் பள்ளி முடிவில் மாணவர்களின் பிரெஞ்சு மொழி அறிவு மிதமாக இருப்பதாக புகார் கூறி வருகின்றனர். பேசல் கண்ட்ரி, செயின்ட் கேலன், துர்காஃப் மற்றும் அப்பென்சல் அவுட்டர் ரோட்ஸ் போன்ற ஜெர்மன் மொழி பேசும் மாகாணங்களும் இதே கருத்தை ஆதரிக்கின்றன. மார்ச் 2025 இல் அப்பென்சல் இதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றியது என்பது குறிப்பிடத்தக்கது. சூரிச் மாகாணத்தில் உள்ள புலாக்கில் நேற்று அதிகாலை 3:45 மணியளவில் ஒரு துப்பாக்கி கடையில் கொள்ளை முயற்சி நடைபெற்றது. சூரிச் கண்டோனல் காவல்துறை 27 வயது பெல்ஜிய நபரை குற்றம் நடந்த இடத்திற்கு அருகில் கைது செய்தது. அதிகாலை 3:45 மணிக்கு துப்பாக்கிக் கடையின் எச்சரிக்கை மணி ஒலித்ததை அடுத்து காவல்துறை செயல்பாட்டு மையத்திற்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக அனுப்பப்பட்ட காவலர்கள் கடையின் ஜன்னலில் கல் வீசி உடைக்கப்பட்டதை கண்டறிந்தனர். சூரிச் தடயவியல் நிறுவன நிபுணர்கள் குற்ற இடத்தில் ஆதாரங்களை சேகரித்தனர். கைது செய்யப்பட்ட பெல்ஜியர் காவல்துறை விசாரணைக்குப் பின் சூரிச் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டார். தற்போது காவல்துறை இந்த குற்றம் பிஃபங்கன் மற்றும் ஹோரி ஆகிய இடங்களில் நடந்த குற்றங்களுடன் தொடர்புடையதா என ஆராய்கிறது. லூசர்ன் நகர காவல்துறையில் வாட்ஸ்அப் குழுக்களில் காவலர்களிடையே பரவிய இனவெறி, பாலினவெறி மற்றும் பாகுபாடு செய்திகள் காரணமாக நேற்று மேலும் 4 காவலர்கள் உடனடியாக இடைநீக்கம் செய்யப்பட்டனர். இது ஆகஸ்ட் 25 அன்று அறிவிக்கப்பட்ட முதல் 4 இடைநீக்கங்களுக்கு கூடுதலாகும். இதனால் மொத்தம் 8 காவலர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தற்போதைய தகவல்களின்படி நிர்வாக விசாரணை தொடர்பாக மேலும் இடைநீக்கங்கள் இருக்காது. அத்துடன் லூசெர்ன் நகரம் ஒரு முன்னணி சட்ட நிறுவனத்துடன் இணைந்து காவலர்கள் முழுமையான ரகசியத்தன்மையுடன் பேச உதவும் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வருகிறது. மேலும் இந்த விவகாரம் வவுட் மாகாண பொது வழக்கறிஞர் அலுவலகத்தால் விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் முன்னாள் நியூ சாட்டல் காவல் தளபதி ஆண்ட்ரே டுவிலார்ட் காவல்துறையில் ஆழமான சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு சூரிச் ஓபர்லேண்டில் கொள்ளையர்களால் வீட்டிலிருந்த மோட்டார் வாகன திருட்டின் போது கத்தி தாக்குதல் நடைபெற்றது. 41 வயது ரெனாடோ எஸ் என்பவர் தனது வாகனத்தில் 2 திருடர்களைக் கண்டு தடுக்க முயன்றபோது கத்தியால் தாக்கப்பட்டு பலத்த காயமடைந்தார். அதிகாலை 3 மணியளவில் ரெனாடோ தனது பால்கனியிலிருந்து வாகனத்தில் ஒளிரும் டார்ச் ஒளியைக் கண்டு உடனடியாக அங்கு சென்றார். இரு திருடர்களை எதிர்கொண்ட அவர் ஒருவரை பிடிக்க முயன்றபோது ஒரு திருடர் கத்தியால் தாக்கினார். ரெனாடோவின் கையின் தசை துண்டிக்கப்பட்டு அவசர அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. சம்பவத்தின் போது அவரது மனைவி மெலனி மற்றும் 17 வயது மகன் உடனடியாக முதலுதவி அளித்து மருத்துவ சேவைகளை அழைத்தனர். சூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் மீட்புப் பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். தற்போது திருடர்கள் தப்பி ஓடிய நிலையில் விசாரணையும் தேடுதல் நடவடிக்கைகளும் தொடர்கின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.